சரி வாங்க எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பலாம். பாட்டி நீங்க இந்த பக்கம் வந்து உட்காருங்களா? ஏன்டி? இல்ல வண்டியில போகும்போது எனக்கு ஜன்னல் பக்கத்துல உட்காந்துட்டு வேடிக்கை பாக்குறது பிடிக்கும். அட போடி, புருஷன் பக்கத்துல உட்காந்துட்டு சந்தோஷமா பேசிட்டு வருவியா? அண்ணி எனக்கு என்னமோ இந்த கோயிலுக்கு போறது டிராமா மாதிரி தெரியுது. டேய் கார்த்தி, என்னடா வண்டி ஓட்டுற? ரோடெல்லாம் குண்டும் குழியுமா இருக்குமே, அந்த மாதிரி இடத்துக்குலாம் போக மாட்டியா நீ? பாட்டி அங்கெல்லாம் போனா வண்டி பயங்கரமா குலுங்கும். என்ன முறைக்காத கண்மணி, எனக்கே இங்க இடம் இல்ல. டேய் கார்த்தி பள்ளம் வருதுடா பாத்து போ. தம்பி தள்ளி உட்காருப்பா, எனக்கு இடுப்பு வலிக்குது. உன் பொண்டாட்டியை தூக்கி மடியில உட்கார வச்சுக்கோ நீ. பாட்டி நான் முன்னாடி போறேன். இரு கண்மணி கொஞ்சம் பொறுத்துக்கோ, இதோ கோயில் வந்துருச்சு பாரு. ரோடாது தூக்கி தூக்கி போட்டு இடுப்பெல்லாம் வலிக்குது. கார்த்தி போகும்போது வேற ரூட்ல போ. டேய் அன்பு, நீயும் கண்மணியும் குளத்துல நல்லா 3 தடவை முங்கி எலும்பி சாமி கும்பிடுங்க. இங்க பாரு கண்மணி, சிவகாமிக்கு குணம் ஆகணுமா இல்லையா? இப்ப நீ குளத்துல 3 தடவை முங்கி எலும்பிட்டு வா. அவ கையை புடிச்சிட்டு கூட்டிட்டு போ. அண்ணி வாங்க நீ, நம்ம ஆட்டோ புடிச்சு வீட்டுக்கு போலாம். இதெல்லாம் பார்க்க முடியல. கண்மணி அன்பு 2 பேரும் கைய கெட்டியா புடிச்சுக்கோங்க. இப்ப அன்பு சீக்கிரம் கண்மணிய தூக்கிட்டு வா. பொண்டாட்டிய எவ்வளவு அழகா ஒரு பூ மாதிரி ஒரு பஞ்சு மூட்டை மாதிரி தூக்கிட்டு வரானே. கண்மணி கண்ணை திறமா, உனக்கு ஒண்ணும் இல்ல, இங்க பாரு. கண்மணி சாரி அன்பு, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன். இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கலப்பா, என்ன மன்னிச்சிரு அன்பு. அவ கூட நான் சேராம போனா கூட பரவாயில்லண்ணே, ஆனா இனிமேல் இந்த மாதிரி விளையாடாதீங்க. கண்மணிக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா என்னால தாங்க முடியாது.